ஒரு நாளைக்கு அன்றாடம் தானே 3 வேளை சாப்பிட்றோம், 3 வேளை சாப்பிட்றோம், எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறோம். வேர்க்கடலை ஓடமா மூட்டை கட்டி போடுறோம், எல்லாமே வந்து நெல் வேணுமா மூட்டை கட்டி போடுறோம், அரிசி ஓடுமா 10 மூட்டை எடுத்து வந்து ஏற்கனவே இறக்கி வைக்கிறோம். யாராவது வயிற்றுக்குள்ளே நான் இன்னும் 10 நாளைக்கு சாப்பிட மாட்டேன், 10 நாளைக்கு நீ ஒன்றா ஒரே அடியை பத்திரமா இருக்கணும், ஒரு மூட்டை சாதம் சாப்பிட முடியுமா? முடியாது. அதான் கடவுள் நம்ம கொடுத்தது அன்றாடம் அது 3 வேளையும். சரி, இப்போ காலையிலே நான் சாப்பிட்டு அந்த 2 வேளைக்கு நீ கொஞ்சம் அமைதியாக இரு வயிறு அப்படின்னு சொல்லி நீ காலையிலேயே ஒரு 2 பேட்ச் சோறு சாப்பிட முடியுமா? இந்த பொங்கல் போடுறாங்களே ஒரு 3 பேட்ச் தான் பொங்கல் சாப்பிட முடியுமா? முடியாது. என்ன ஆகும்? சாப்பிட முடியாது. எவ்வளோ வயிற்றுல இடம் இருக்குதோ அவ்வளோதான் வந்து. அதை அப்படி வந்து சேர்த்து வைக்க முடியாத, சேமிக்க முடியாதது. சமைத்த சாதத்தை சேமிக்க முடியாது. சமைத்த அதே மாதிரி வயிற்றுல வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம முன்னாடியே போய் சாப்பிட்டுலாம் சாப்பிட்டு வயிற்றுல வந்து நிரப்ப முடியாது. அன்றாடம் அது கேட்கும் போது அன்றாடம் அதுக்கு நாம் கடன் கொடுத்தே ஆகணும். நம்ம சொல்கிறோம் உலகத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒன்றுத்துக்கு கடன் பட்டுக்கிறோம். எதுக்கு? வயிற்றுக்கு. அது 3 வேளை. இன்னும் ஒரு சிலர் கணக்கே கிடையாது, 5 வேளை 6 வேளை கூட சாப்பிட்றாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம பிறந்துக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான் பிறந்துக்கிறோம். எதுக்கு பிறந்துக்கிறீங்க? நல்லா சாப்பாடு கிடைக்குமா, நல்லா நிம்மதியாக படுத்தா தூக்கம் வருது, இதே போதாதா, இதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்னு சில பேர் வந்து நினைக்கிறோம். ஆக வந்து இந்த அண்ணா அந்த வயிற்றுக்கு வந்து ஔவையார் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோ அறியாய், இடும்பை போர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. பேயை கட்டின்னு கூட வாழ்ந்துடலாமா? பேய் இருக்குதே, அந்த பேய் கூட வாழ்ந்துடலாம். பசியோடு இருக்கின்ற வயிற்று கூட வாழ முடியாது. ஒரு வேலைக்கு தான் இருந்தாலும் இத்தனை அன்றாடம் சாப்பிட்டு வந்தனே, கிருத்திகை அன்று இன்னைக்கு, நாளைக்கு கிருத்திகை, இன்னைக்கு அன்னாபிஷேகம், இன்னைக்கு ஒரு வேலையாவது சும்மா இருந்தா சும்மா இருக்குமா? அது இருக்கா? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்த சொல்லிய மேல் காமுறுதல், பசி வந்திட பத்தும் பறந்து போயிடுமா. மானத்தை பார்க்காது. நான் எவ்வளோ பெரிய குடும்பம், நான் போய் இங்கே போய் இப்போ பசின்னு வரும்போது எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு சோறு கிடைச்சா போதும், சாப்பாடு யாருன்னா கொடுத்தா போதும், யாராக இருந்தாலும் பரவாயில்ல கையேந்தி அவர் இடத்துல வாங்கணுன்ற எண்ணம் வரவே தவிர, நாம் இவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாச்சே, நாம் போய் இங்கே போய் சாப்பிடக்கூடாது அப்படின்ற எண்ணமானது வராத. மானம், குலம், நம்ம இந்த குலத்தில் பிறந்தவங்க, நாம போய் இவங்க வீட்டுல அதெல்லாம் கேட்கக்கூடாது. இப்போ இங்கேருந்து எங்கேயோ தூரமாக ஒரு 500 கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். அங்கே பசி பெருசாக, இவங்க யார் இவங்கன்னு தெரியல, இவங்ககிட்ட வாங்கி கிடைக்க வாங்கி சாப்பிட்றது பெருசாக நினைப்போம். ஹோட்டலுக்கு போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் நாம் சொல்கிறோம், அவங்க செஞ்சால் நான் சாப்பிட மாட்டேன், இவங்க வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறோம். ஹோட்டலில் போய் சொல்ல முடியுமா? ஹோட்டலில் போய் கேட்க முடியுமா? யார் சமைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, நமக்கு பரிமாறுறவங்க யாருன்னு தெரியாது, அதை நடத்துகிறவங்க யாருன்னு தெரியாது. அங்கே போய் குலம் இதெல்லாம் வந்து பேச முடியுமா? இப்போ நம்ம ஊரில் நம்ம சொல்கிறோம், ஐயா அவங்க வீட்டில் போய் நான் சாப்பிட மாட்டேன், இவங்க வீட்டில் போய் நான் சாப்பிட மாட்டேன், அவங்க நான் இல்லை. நம்ம வந்து அந்த வேதம் பொதுவாக நம்ம வந்து யோசிப்போம், எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் வெளியூரில் போய் பார்க்க முடியுமா? இங்கேருந்து ஆம்பூர்லேயே போய் பார்க்க முடியுமா? எங்கேயும் நம்ம 500 கிலோமீட்டர் போனோம், ஆம்பூர்லேயே ஒரு டீ கடைக்கு போகிறோம். இந்த டீ போடுறவங்க யாருன்னு நம்ம வந்து ஆராய முடியுமா? யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் நமக்கு பசி தீர வழி இருந்தால் போதும் தான் பார்ப்போமே தவிர, இவர்கள் எந்த குலம், இவர்கள் என்ன கோத்திரம், இவங்க என்ன சாஸ்திரம், இவங்க என்ன இனம், இந்த வேதத்தை பார்க்காதான் ஔவையார் அன்னைக்கே சொல்றாங்க, மானம் குலம், குலம் பார்க்க முடியாது. ஒரே வார்த்தை சிவார்ப்பணம் சொல்லி சாப்பிட வேண்டியதுதான். எது சாப்பிட்டாலும் வந்து இறைவா இந்த உணவுல எந்த தோஷம் இருந்தாலும் சரி, இந்த டீயில எந்த தோஷமா இருந்தாலும் சரி, இவங்க யார் இவங்களும் தெரியாது, ஏன்னா என்னால் பசி அடக்க முடியல சாப்பிட்றேன், இதுல எந்த தோஷமா இருந்தாலும் தீர்த்துடு இறைவான்னு சொல்லிட்டு சிவார்ப்பணம்னு சொல்லிட்டு தான் நம்ம சாப்பிடலாமே தவிர, அதை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டா அதுக்கு பேர் என்ன ஆகுது? பிரசாதமாகி போகுது. வெறுமனே நம்முடைய கையிலே இருந்தால் அது வெறும் சாதம். இறைவனுடைய ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு முன்னதாக நைவேத்தியம் செய்யப்பட்ட பிறகு அதுக்கு பேர் என்ன? பிரசாதம். இப்ப கூட அன்னாபிஷேகம் செய்கிற பொழுது லிங்க திருமேனியில கொண்டு வந்து சாதத்தாலேயே ஒரு லிங்கம் செய்து வைப்பாங்க. அதை போய் தண்ணியில கரைச்சிடுவாங்க. ஆற்றுலையோ குளத்திலேயோ ஏரியிலையோ கிணற்றுலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கரைச்சிடுவாங்க. அது என்ன, அந்த நீருக்குள்ள இருக்கிற ஜீவராசிகளும் இந்த பலனை பெறதுக்கு தான் நாம் அதை போய் தண்ணியில கரைக்கிறோம். அது ஏன் கரைக்கிற தண்ணியிலன்னா, எந்த நாளும் வந்து இந்த அரிசிக்கு ஆதாரம் இந்த தண்ணி இருந்தால் தானே அரிசி வந்து உருவாக்க முடியும். தண்ணீர் வற்றாமல் இருக்க வேண்டும் என்பது ஒரு காரணம் இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற ஜீவராசிகளும் இந்த அன்னாபிஷேகத்தினுடைய பலனை பெறணுன்றதுக்காக தான் ஒரு அன்னத்தாலேயே பச்சரி சாதத்தால செய்த லிங்கத்தை பூஜித்து எடுத்துட்டு போய் கங்கையில சேர்ப்போம். அது குளமோ ஆறோ ஏரியோ குட்டையோ எதுவாக இருந்தாலும் மீதம் இறைவன் மீது வைத்திருக்கின்ற அந்த அன்னத்தை எல்லாம் அந்த சாதத்தை ஒன்றா சேர்ந்து தயிர் ஊற்றி தயிர் அன்னமாக்கி எல்லாருக்கும் இன்னைக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை சாப்பிடும்போது குழந்தை இல்லாதவங்களும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தீராத நோய் இருக்கிறவங்க அதை சாப்பிட்டா அந்த நோயானது தீரும். ஏன்னா அந்த ஒவ்வொரு சாதமும் லிங்க திருமேனி என்பதனாலே நம்முடைய துயரங்களையும் துன்பங்களையும் தீர்த்து நம்முடைய வினைகளை தீர்த்து நமக்கு நல்ல ஒரு சிறப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அதான் வந்து குலத்தை பார்க்க மாட்டோம். அடுத்து வன்மை. நம்ம எவ்வளோ பெரிய வீராதி வீரனா சூராதி சூரனா பலம் படைச்சவராக இருந்தாலும் சாப்பாடு இல்லைன்னா அவ்வளோ பலமும் வீண் தான். சாப்பாட்டால தான் பலமே. சாப்பாடுன்னா அது கண்ணு அடைக்குது, காது அப்படியே காது அடைக்குது, கண்ணு சுத்துது, குருகுருன்னு வருது. அப்போ 50 வருஷமா நல்லா சாப்பிட்டு உடம்பு போஷாக வச்சதுமே அந்த பலம் எங்கே போச்சு? ஒரே ஒரு நாள் சாப்பிடலாம் இந்த நிலை வருது இல்லையா? அப்போ 50 வருஷமா நாம சாப்பிட்டு சேர்த்த பலம் எங்கே போனது? அதாவது நல்லா இருக்கிற வண்டியாக இருந்தால் கூட பெட்ரோல் ஓட்டினா தானே ஓடும். நல்லா 1 லட்ச ரூபாய் இல்லை 3 லட்ச ரூபாய் வண்டியே இருந்தாலும் சரி, 50 லட்ச ரூபாய் காராக இருந்தாலும் சரி, 5 கோடி காராக இருந்தால் கூட சரி, இந்த காரினுடைய விலை 5 கோடி ரூபாங்க. 5 கோடி ரூபாய் காராக இருந்தால் கூட பெட்ரோல் ஊட்டினாதான் போகும். பெட்ரோல் ஊற்றவில்லை என்றால் 5 கோடி காராக இருந்தால் கூட போகாது. அது மாதிரி தான் நாம் எத்தனை நாள் நல்லா விதவிதமாக சாப்பிட்டு உடம்பை ஏற்றி தேற்றி வச்சிருந்தாலும் அதுக்கு அன்னாட பெட்ரோல் ஊற்றுற மாதிரி சாப்பிட்டாதான் வந்து இது அதுக்கு பலன் கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம சாப்பிட்டாதான் வந்து பலன் கொடுக்கும். இதையெல்லாம் தருகின்ற இறைவனுக்கு நாம் செய்வது தான் இந்த அன்னாபிஷேகம். அறிவுடைமை இவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தால் என்ன பசி எடுக்கிறதா? அவரும் பசி வந்தால் அந்த பசிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எவ்வளோ பசி வந்தாலும் நகை விரும்புகிறவங்களுக்கு ஒரு இந்தாம்மா ஒரு 5 சவரம் கொடுக்குறது சாப்பிட முடியுமா? சொத்து விரும்புகிறவங்களுக்கு ஒரு ஏக்கரை சொத்து எடுத்து போய் சாப்பிட முடியுமா? அன்றைய நேரத்தில் அந்த அது மேலெல்லாம் என்ன போகாது, சாப்பாடு கிடைக்குமா? அதுதான் வந்து ஒரு திருப்தி, ஒரு நிம்மதியை வந்து உணவு மட்டும்தான் கிடைக்கும். தானம் எவ்வளோ பெரிய தானவந்தனா இருந்தால் கூட பசின்னு வந்தால் சாப்பிட்டு தான் ஆகணும். தவம் முயற்சி, தபசியால் கூட பசியை தாங்க முடியாது, நல்ல வீரனால தாங்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும். அந்த பசியினுடைய துன்பத்தை தீர்ப்பதற்காக தீர்த்து வைக்கக்கூடிய இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றவர்களாகத்தான் அன்னாபிஷேகம் செய்கின்றோம். மண்ணுலகத்தில் இருக்கிற காய்கறி பதார்த்தங்கள் வெறும் சாதம் மட்டுமே சாப்பிட்டா சத்து வந்துருமா? அதோட பதார்த்தங்கள்லாம் சேர்க்கிறோம் இல்லையா? அதனால இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே நாம் வந்து அன்னாபிஷேகம் செய்து இறைவனை வந்து போற்றி வழிபாடு செய்கின்றோம். இந்த அன்னாபிஷேகத்தை தேவேந்திரன் செய்தார், மண்ணுலகத்திலே அகத்தியர் செய்தார், மனிதர்களிலே ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் ஆரம்பித்தார். அன்று தொட்டு இன்று வரையிலும் இந்த அன்னாபிஷேகமானது மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சிவபெருமானுக்கு 5 முகம். சத்யோஜாதம் வாமதேவம் ஈசானம் தத்புருஷம் அகோரம் என்று 5 முகம். அதே மாதிரி பிரம்மாவுக்கு 5 முகம். அப்ப பிரம்மதேவர் நினைக்கிறாராம், சிவபெருமான் மாதிரிதான் நமக்கும் 5 முகம் இருக்குது, நாமும் அவரும் ஒண்ணுதான். ஒரு நாள் வந்து அம்பாள் என்ன செய்கிறாங்களோ, சிவபெருமான்னு நினைத்து கொண்டு பிரம்மதேவரை பார்த்து எந்த நாயகான்னு அந்த அம்மா அழைக்கிறாங்க. இப்போ அம்பாள் வந்து சுவாமி தானே 5 முகம் அப்படி என்று நினைத்து கொண்டு பிரம்மதேவர் அழைக்கிறார். பிரம்மதேவர் என்ன பண்ணணும்? அம்மா நான் வந்து சிவபெருமான் இல்லை, உண்மையை சொல்லணும்ல. இவர் என்ன பண்றாரா, அம்பாள் எந்த நாயகா என்று அழைக்கும் போது அமைதியாகவே இருக்கிறார். இதனால கோபம் அடைந்த சிவபெருமான் அந்த 5 தலையில உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி 5 தலை இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு நீயே நானும் நானே நீ நினைக்கிறாங்க. உனக்கு எனக்கும் பேதம் இருப்பது தெரிய வேண்டும் என்று 5 தலையில ஒரு தலையை அப்படி கிள்ளி தூரம் போட்டார். கிள்ளி தூரம் போடலான்னு போட்டா அந்த தலை போய் தூரம் போல, அவர் கையை பிடிச்சிக்கிச்சு. அதனால சிவபெருமானுக்கு பிரம்மனுடைய தலையை கிள்ளியதனாலே பிரம்ம ஹத்தி தோஷம் பிடித்தது. பிரம்மனுடைய தலையை கிள்ளியதனாலே, பிரம்மனுடைய தலையை அழித்ததனாலே பிரம்மகத்தி தோஷமானது பிடித்தது. அந்த பிரம்மகத்தி தோஷமானது சிவபெருமானுடைய கரத்தை விட்டு கீழே இறங்கல, அவர் கையை பிடித்துக் கொண்டு கீழே இறங்கல. உடனே அது தலையானது சற்று நேரத்திற்கெல்லாம் வெடித்து திருவோடா மாறிடுச்சு. அந்த தலை வெடித்து சுவாமி கையில திருவோடா மாறிடுச்சு. அதனாலதான் ஒரு பேர் பிச்சாண்டின்னு பேர் வந்தது. திருவோடா அவர்கள் தான் கையில ஏந்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது இது இவரை விட்டே போக மாட்டேங்குது, ஒட்டிக்குது. இப்ப இது போறதுக்கு என்ன வழி? இது நிறைய சாப்பாடு போட்டா இது கையை விட்டு வந்துடும். மகாலட்சுமி சாப்பாடு போடுறா, பார்வதி தேவி சாப்பாடு போடுறா, சரஸ்வதி தேவி சாப்பாடு போடுறா, காளியம்மா சாப்பாடு போடுறா, முனிவருடைய பத்தினிகள்லாம் அந்த பிரம்மகபாலத்துக்கு சாப்பாடு போடுறாங்க. அது வந்து நிறையவே இல்லை, குறையாவே. சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் அவரை பிடித்ததுனாலே அவர்களால் ஒரு இடத்துல வந்து நிற்க முடியல. பிச்சாண்டியா அந்த திருவோடு எடுத்துக்கிட்டு உழல்றார். யார் போட்டு இது நிரம்பி நம்ம நிம்மதியாக ஒரு இடத்துல இருப்போம். இறைவனையே விடலை, அது தோஷமானது இறைவனையே விடலை, அவரையே அலைய விடுது. இங்கே அங்கே அலைஞ்சு போற அலைந்து கொண்டு போகிற பொழுது அவர் என்ன செய்கின்றார்? காசியப்பதிக்கு வர்றார்.
காசி எம்பதிக்கு வருகின்ற பொழுது காசி மாநகரத்தில் விளங்கக்கூடிய அன்னபூரணி, அன்னபூரணி, இந்த அன்னபூரணி அம்மா சாப்பாடு எடுத்து அந்த அம்மா போடுறாங்க. அன்னபூரணி போட்ட உடனே அந்த கபாலமானது நிறைந்து விட்டது. காசியிலே பிரம்மனை கொன்ற பிரம்மகத்தி தோஷம் சிவபெருமானுக்கு விலை தீர்ந்த இடம், விலகி போன இடம் எங்கே என்றால் அற்புதமாக காசி கஷேத்திரம். அதனால்தான் எல்லாருமே வந்து அன்னபூரணி கொண்டு வந்து வைக்கிறோம். ஏன் அன்னபூரணி இருந்தால் அந்த இடத்துல அன்னத்துக்கு பஞ்சம் என்பதே வராது. அதே போல இந்த அன்னாபிஷேகத்தை இந்த பௌர்ணமியில தான் பண்றது. அதுக்கு என்ன காரணம்? சந்திரனுக்கு 16 சோடசக்கலை. அவர் தட்ச பிரஜாபதி மகள் 27 நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணார். தட்ச பிரஜாபதி சொன்னார், என்னுடைய பெண்கள் எல்லா இடத்துலையும் நீ சமமாக நடக்கணும். யாருன்னா ஒருத்தி நீ காட்டுகிற அன்பிலே குறை என்று சொன்னாலும் நான் சாபம் கொடுக்கணும்னு சொல்றார். இவர் ரோகிணி என்ற பெண்ணினிடத்துல அவ்வளோ அன்பா இல்லை. அந்த பெண்ணு போய் தட்சனிடத்துல முறையிடுறா, அப்பா எல்லா இடத்துலையும் சமமா இருக்கணும் தானே சொன்னீங்க, ஆனா அவர் என்னிடத்துல அவ்வளோ அன்பா இல்லைப்பா. சந்திரா, என்னுடைய பெண்கள் கண்ணில் தண்ணி விடக்கூடாது, ரோகிணியுடைய மனம் வாடும்படி நடந்ததுனாலே உன்னுடைய கலைகள் எல்லாம் தேயட்டும்னு சாபம் கொடுத்தார். அவருடைய கலையெல்லாம் தேய்ந்து கொண்டே வருகிறது. ஒரு 3 கலை தான் இருக்குது. அப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஓடுகிறார். ஓடுகிற பொழுது சிவபெருமானுடைய திருவடியிலே போய் தஞ்சமடைகின்றார். தஞ்சமடைந்து பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை போற்றி வழிபாடு செய்கின்றார். சிவபெருமானை போற்றி வழிபாடு செய்கிறார். தம்மை நிகர்மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரநாதியாகி சாமகீத பிரிய சீகண்ட மணிகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசைவர் தொண்டர் இளையமலர் மேவிய சடாமங்கன் மதன தகனன் சந்திரசேகரன் இளவேவாகன் கங்காதரன் சோழபாடியவன் தனிமுதல் உமாபதி பிராந்தகன் பசுபதி சைவமாதேவனமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகர் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்டமூர்த்தி ஆனோன் தலைமை பெருநாயகன் உலகன் அழகன் மெய்ஜாமினம் தேவதேவன் சம்பு வேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் முக்கண்கள் உடையார் சதுரன் கடாசரன் உரி போர்வையும் செந்தழல் கரத்தேந்தி நின்றோன் அரகர பார்வதி பதே அரகர மகாதேவா என்று சிவபெருமானத்தே போய் முறையிடுகிற பொழுது அந்த மூன்றாம் பிறை, அதாவது அதுதான் மூன்றாம் பிறை பேர். மூன்று கலையோடு இருப்பதனாலே மூன்றாம் பிறை. அந்த அதை எடுத்து தலைமையில வைத்துக் கொண்டார் சுவாமி. நீ வெளியில இருந்தேன்னா தட்சண சாபம் உன் கலையை அழித்து உன்னை அழிச்சிடும். என் தலையில உன்னை வைக்கிறேன். ஏன்னா அது சாபம் உன்னை அழிக்கணும்னா அதை சூடிட்டு இருக்கிற என்ன அழிச்ச பிறகுதான் உன் பக்கத்தில் வர முடியும். அதனால உனக்கு என் தலையில இடம் கொடுக்குறேன்னு தூக்கி தலைமையில வைத்துக் கொண்டார். அதனால சுவாமி வந்து பிறையோடு விளங்குகின்றார் மூன்றாம் பிறை. அப்பொழுது சிவபெருமான் வரம் தரார். என்னதான் உன்னை என்னுடைய சிரசில சூடி கொண்டாலும் உன் மாமனார் கொடுத்த சாபம் உனக்கு பழித்தே தீரும். ஆனாலும் ஒரே ஒரு உபாயத்தை சொல்லுகின்றேன். என்னவென்றால், கலைகளெல்லாம் உன் மாமனார் சாபத்தின் பிரகாரம் பௌர்ணமி அடுத்த நாள் இருந்து தேய்ந்து கொண்டே வரும். அமாவாசை அன்று கூட சந்திரன் இருக்கிறார் ஆகாயத்தை, நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த மூன்று பிறை மூன்று கலைகளோடு அவர் இருக்கிறார். அதே போல பிறகு அமாவாசைக்கு அடுத்த நாள் இருந்து அது அமாவாசை தான் பிறையோடு அது ஒன்று ஒன்றுன்னா ஒன்றா வளர்ந்துருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு மொத்த கலையும் 16 கலையோடு சிறப்பாக இருக்கும். திருப்பி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து ஒரு ஒரு கலையாக தேய்ந்து கொண்டே வரும். இப்படியே வந்து உன் மாமனார் கொடுத்த சாபத்திற்கிணங்க பாதி நாள் வளர்வது பாதி நாள் தேயும், பாதி நாள் வளர்வது பாதி நாள் தேய்வதாக நீ இருப்பாய் என்று வரம் கொடுத்தார். அந்த வரத்தை இறைவன் சந்திரனுக்கு கொடுத்த நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமி. அவன் சாபத்தை தீர்த்து அந்த பிறையை தூக்கி இறைவன் மூன்று கலைகளோடு அழியாமல் இருந்த சந்திரனை தூக்கி எம்பெருமான் அவருடைய சிரசிலே அணிந்தது இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி. அதனால்தான் இந்த பௌர்ணமி நம்ம கொண்டாடுறோம். 12 பௌர்ணமியிலும் இந்த பௌர்ணமியை நாம் எதற்காக கொண்டாடுகிறோம் என்றால், இந்த பௌர்ணமியில் தான் சந்திர பகவானுக்கு சிவபெருமான் அனுகிரகம் செய்தது. தட்சனுடைய சாபமானது பழித்தால் அழிந்து விடாத வகையிலே அவரை மூன்றாம் பிறையாக தன்னுடைய சிரசிலே சூடி சந்திரனுக்கு வாழ்வு கொடுத்தது இந்த பௌர்ணமி. அதனால்தான் நன்றி செலுத்துகின்ற வகையிலே சந்திரனும் இன்று அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணார். அதாவது எல்லா மாசம் ஆகாயத்துல சந்திரன் இருந்தாலும் இன்றைய தினத்துல சந்திரன் வந்து நமக்கு ரொம்ப பக்கத்துல இருப்பார். பக்கத்துல இருப்பார். நேற்று சந்திரனை சுற்றி ஒரு மண்டலம் கூட கட்டி இருந்தது. ராத்திரி 10 மணி, நேற்று ராத்திரி 10 மணிக்கு மேல சந்திரனை சுற்றி ஒரு மண்டலம், ஒரு வட்டம் போட்டிருந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியல, ஏன்னா திடீர்னு யாரும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நேற்று இரவு சந்திரனை சுற்றிலும் ஒரு மண்டலம் கூட போட்டிருந்தது. எல்லா பௌர்ணமியிலும் இந்த பௌர்ணமிக்கு அதுதான் சிறப்பு. சந்திர பகவான் பூமிக்கு பக்கத்திலே வருகின்றான். இன்றைய தினம் அவருடைய 16 சோடச கலையும் நம் மீது இந்த பூமிக்கு வந்து கொடுக்குறாங்க இன்றைய தினத்தில். அதனால்தான் இன்றைய தினத்தில் சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து அவரை வழிபாடு செய்கின்ற பொழுது எப்பேற்பட்ட அருள் குறையாக இருந்தாலும் தீர்த்துடும். சாப்பாடு குறையாம இருக்கும். பாரதத்திலே கர்ணன் எல்லா தானமும் செய்தார். கேட்கறது இனிமை தரும். அதனால வந்து எங்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் போய் நாம் அதை கேட்கிற பொழுது நல்லதை கேட்டால் நமக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். நம்ம உணரலாம். கெட்டது பேசுகிற இடத்துல போய் உட்காருங்க, உங்களுக்கு எதனா ஒரு டென்ஷன் ஆகும், ஒரு மன அமைதி போயிடும். நல்லது பேசுகிற இடத்துல உட்காந்து பாருங்க. எப்பேற்பட்ட குறை, போ, அந்த குறை தீர்றது கடவுள் ஏதோ ஒரு வழி செய்வார். அவரை தேடி தான் வந்துருக்கிறோம். அவர் எப்படி வந்து அந்த குறை தீரத்துக்கு ஒரு வழி செய்வார் என்ற ஒரு மகாபாரதத்திலே அன்னதானம் செய்யவில்லை.